பிரதமர் மோடி மக்களிடம் பொய் மட்டுமே கூறி வருவதாக அமைச்சர் கீதா ஜீவன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து தூத்துக்குடி மாநகர திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் தேரடி மற்றும் பூபாலராயபுரம் பகுதியில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதும் பொய் சொல்வதும் மட்டுமே மத்திய பாஜக அரசின் சாதனை என்று குறிப்பிட்டார்.
ஆனா நீங்க செய்த சாதனை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சாதனை வெளிநாட்டு பயணம். யோசிச்சு பாருங்க, விதவிதமா ஆடை உடுத்தி கொண்டு எல்லா ஊரும் போயிட்டு வந்தார்னு நினைக்கிறேன். உலகத்தில் உள்ள அத்துணை நாடுகளும் விசி போயிட்டு வந்த ஒரே பிரதமர் மோடி அவர். பெரிய சாதனை. அடுத்ததாக நீங்க செய்யற சாதனைன்னு சொன்னா பொய் பிரச்சாரம். மோடி அவர்கள் பொய் பிரச்சாரம் என்பது மோடி அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய நம்முடைய தமிழ்நாடு தலைவராக இருக்காரு அண்ணாமலை, அவர் பெரிய பிரச்சாரம், பொய் பிரச்சாரம் பண்ணி தான் மாயை ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காரு அண்ணாமலை. உண்மையிலே என்ன நிலைமைன்றது பார்க்கத்தானே போறோம். வாக்குகள் எண்ணிக்கும் போது சரியாக தெரியும். அப்போதான் தெரியும் எந்த அளவுக்கு யார் யார் அவங்க பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறாங்க, மாயை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, ஏமாத்திருக்காங்கன்றது தெரியும்.